Kandha Promoters நேயர்களுக்கு வணக்கங்க. Anaimalai to Palani Udumalai main road மேலேயே DTCP அப்ரூவ்டோட ஒரு சூப்பரான சைட்டு வந்துட்டு நம்மகிட்ட சேல்ஸ்க்கு வந்திருக்குதுங்க. கரெக்டான லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கரட்டுமடம் டு தேவனூர் புதூருக்கு இடைப்பட்ட தூரத்துலேயே வந்துட்டு இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோட்டு மேலே ஒரு ஸ்கொயராகவே வந்துட்டு இந்த சைட்டை அமைச்சு வச்சுக்கிறாங்க. சைட்டை சுற்றியுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா காம்பவுண்டு வால் அமைச்சு ஒவ்வொரு வீட்டு மனைகளாக வந்துட்டு பிரித்து ஒரு சூப்பரான முறைக்கு வந்துட்டு மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. உள்ளுக்குள்ளே எல்லாமே தார் ரோடெல்லாம் போட்டு வச்சுக்கிறாங்க. இது ஒவ்வொரு சைட்டும் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 சென்ட் 4.75 சென்ட் அப்படிங்கிற அளவில் வந்துட்டு பிரித்து கல்லை வந்துட்டு நட்டி வச்சுக்கிறாங்க. இதோட மொத்த அளவுன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 125 சென்ட்டுங்க. அதில் வந்துட்டு ஒரு 25 சென்ட் வந்துட்டு சேல் ஆயிருக்கு. பாக்கி இருக்கிற 100 சென்ட் வந்துட்டு சேல் ஆகாமல் இருக்குங்க. இந்த 100 சென்ட் நீங்கள் மொத்தமாக வாங்கி ஒரு கம்பெனி, ஒரு ஒர்க் ஷாப்பு அந்த மாதிரி அமைக்கிற மாதிரி இருந்தாலும் அமைச்சிக்கலாம். ஒரு சூப்பரான அமைப்போடவே இருக்குதுங்க. இல்லை நீங்கள் ஒவ்வொரு வீட்டு மனைகளாக வந்துட்டு வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாங்க. ஒரு நல்ல டெவலப் ஆகிற ஏரியாலே வந்துட்டு இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு 20% தொகையை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா போதும். பாக்கி 80% அவங்களே வந்துட்டு லோன் பண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. சைட்டுக்கு அவங்க கேட்குற ரேட்டுன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சென்ட்டுக்கு 4 லட்ச ரூபா அந்த மாதிரி வந்துட்டு கேட்டிருக்கிறாங்க. இது வந்துட்டு ஃபைனல் ரேட் கிடையாது. நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அவங்க கேட்குற இந்த ரேட்லேருந்து இன்னும் கொஞ்சம் அனுசரித்து வாங்கிக்கலாங்க. இல்லை நீங்கள் மொத்தமாக 100 சென்ட் அப்படியே கிரையம் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு பெருந்தொகையை வந்துட்டு கம்மி பண்ணி வாங்கி கொடுக்கலாங்க. அப்படி ஒரு அமைப்போடு தான் இந்த பூமி அமைஞ்சிருக்கு. இந்த சைட்டை நீங்கள் விசிட் பண்ணுறதுக்கு வர மாதிரி இருந்தால் எங்களோட நம்பருக்கு கால் பண்ணி பேசிவிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நன்றி.